நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆதி பாரதி வந்து அடுத்த குழந்தைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பெட்டில் படுத்துக்கிட்டு மொபைல் நோண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து பாரதி வந்து வராங்க. பாரதி வந்துக்கிட்டு ஆதி வாங்க போய் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதி எனக்கு என்னென்னு கண்டுக்காத மாதிரி, அதாவது காது கொடுத்து கேட்காத மாதிரி அவர் வாட்டு மொபைல் நோண்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பாரதி வந்து சொல்கிறாங்க, வாங்க ஆதி சாப்பிட்லாம், எனக்கு வயிறு வந்து ரொம்ப பசிக்குது வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் ஒன்றுமே கண்டுக்கல, அவர் வாட்டில் இருக்கார். சரி அப்படியா, நீங்கள் கேட்காத மாதிரி இருக்கீங்களா, சரி நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போய் ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு போட்டுட்டு நான் இங்கேயே எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாரதி வந்து கிளம்ப போகிறாங்க. பாரதி பாரதி நில்லுங்க, எங்கே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நீங்கள் தான் காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை, அதான் சாப்பாடு போட்டு நானே இங்கே கொண்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் சாப்பாட்டெல்லாம் வேண்டாம், நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அது இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் நீங்கள் யார், நீங்கள் எதுக்கு எனக்கு சோறு போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி வந்து கேட்குறாங்க. அதுக்கு பாரதி வந்து சொல்கிறாங்க, என்ன அது இப்படி கேட்டீங்க, நீங்கள் ஆசை ஆசையாக உருகி உருகி லவ் பண்ண காதலி நான், அதுக்கடுத்து என்னை கல்யாணம் வேறு பண்ணியிருக்கீங்க, இப்போ நான் வந்து உங்களோட பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆனால் நீங்கள் பொண்டாட்டி மாதிரியே நடந்துக்கிறலையே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், எனக்கு நான் உங்களை என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்காங்க. என்ன பண்ணலை, எதுனாலும் நீங்களாக ஒரு முடிவு எடுத்துக்கிறீங்க, என்கிட்ட எதுவுமே சொல்கிறது கிடையாது, நானாக எது சொன்னாலும் கேட்கறது கிடையாது, பொண்டாட்டினா சொல்கிற பேச்சு கேட்கணும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. என்ன ஆதி நீங்களே இப்படி பேசுகிறீங்க, என்னை நீங்கள் இன்னும் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானா, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா அதில் வந்து கண்டிப்பாக ஏதாவது வந்து காரணம் இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காரணம் இருக்குதான், இருந்தாலும் நான் வந்து இப்போ வந்து எல்லாத்தையுமே மறந்துட்டு உங்கள் கூட வந்து ஊர் சுற்றணும், என்னோடய ஃப்ரெண்டு கூட வந்து ஜாலியாக டூர் போகணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் வேலைக்கு போகணும் அங்கே போகணுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி வந்து சொல்கிறாங்க. அது என்ன பண்ணுறது, நான் வந்து சபதம் விட்டுட்டேன், நான் வந்து கண்டிப்பாக வேலைக்கு போய் நான் என்னை வந்து நிரூபித்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. என்னமோ முறைச்சி முறைச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க கம்பெனியில் வந்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து கேட்காங்க. ஆமாம் அது கம்பெனியில் அப்படி தான் பேசுவேன், ஆனால் வீட்டில் வந்து நான் அவங்க பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்போனா பொண்டாட்டியா, அவங்கள என்ன வேணால் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி கேட்குறாங்க. உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. அப்புறம்னா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பக்கத்தில் இடித்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு ஒரு முத்தம் கொடுக்க வராங்க. அது என்ன அது இது என்ன அது அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பாரதி இப்படி கேட்குறீங்க, இப்போ தானே சொன்னீங்க எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீங்கள் என்னனாலும் பண்ணலான்ட்டு, வாங்க பக்கத்தில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ண போகிறாங்க. உடனே பாரதி வந்து ஆதி அமைதியாக இருங்க, எனக்கு வந்து வெக்கமாக இருக்குது, கூச்சமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் சாரி இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.